Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 BR 3326 Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி வந்து 2020 மாடல், 3 ஓனர் வண்டி. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. எந்த டச்சப்பும் இல்லை. ஒரிஜினல் பெயிண்ட் தான். ஃப்ரண்ட் டயரும் ஒரிஜினல் டயர் தான். பேக் டயரும் ஒரிஜினல் டயர் தான். எல்லாமே மீடியமாக இருக்குது. இது வந்து சின்ன பெல் ஹவுசிங்கு. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலர், வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டிக்கு டாப் இல்லை, பம்பர் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஊக்கம் இல்லை. வண்டியை நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்தே எடுத்துக்கலாம். டிஸ்கெல்லாம் கூட இன்சைடு பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra 575 Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து 4,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பேட்டரி எல்லாமே செல்ஃப் கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன்லேயே இருக்குது. பெயிண்ட் எல்லாம் எந்த டச்சப்பும் இல்லை, எல்லாமே ஒரிஜினாலிட்டி தான். 3 ஓனர் ஆனாலுமே வண்டியை நேரில் வந்து பாருங்கள். ஹவர்ஸ் 3 ஓனர்ன்றதுனால அதிகமாக ஓடி இருக்கும். சாவி இல்லை. ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 3.5 வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கிறது எல்லாமே. மற்றபடி வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2020, 3 owner, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு 4,25,000. ஃபைனான்ஸ் வசதி 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த வண்டி எடுத்தாலுமே நேரில் போய் இன்ஜினு, க்ரௌன் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக செக் பண்ணி வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம இது வந்து நேரில் தான் எடுக்கிறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Mahindra 575 Bhoomiputra பவர் ஸ்டேரிங்கில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.